75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 16ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 திங்கட்கிழமை ஆவணி மாதம் 31ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, சந்திராஷ்டமம் யாருக்கு, நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe பண்ணி பெல் ஐக்கான் அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல பிற்பகல் 3:52 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி பிற்பகல் 1:30 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 3:52 வரைக்கும். அதுக்கப்புறமேல் பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக நடராஜ சுவாமி. இப்படி சந்திரன் அவிட்டம் சதய நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்ன போஸ்ட்டுங்க, அன்ன போஸ்ட்டு என்ன போஸ்ட்டு, இந்த போட்டியே இல்லாம நீங்களே இண்டிவிஜுவலா எதிரியே இல்லாமலாம் பார்த்துக்கங்கண்ணே. அப்போ எல்லா காரியங்களையும் ஜெயிக்க வேண்டிய தருணங்கள், ஜெயம் கொண்டான் அப்படின்னுங்கிற பெயர் உங்களுக்காக இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணம். முகம் எவ்வளவு கம்பீரமா இருக்கு பாருங்களேன். அப்ப அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவம், நீங்க சொன்ன உடனே செஞ்சு முடிச்சிடுறேங்க, உடனே ஃபட்டாஃபட் அப்படிங்கிற அளவுக்கு உடனுக்குடன் உடனே உடனே அப்படின்னு நம்ம எப்பவுமே இன்ஸ்டன்டா தானே கேட்போம். அப்ப இன்ஸ்டன்ட்டுங்கிற சமாச்சாரம் இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அது காஃபியா கூட இருக்கலாம், காரியமா கூட இருக்கலாம். என்ன உடனே ஆன்லைனா, உடனே கிளிக்கா, உடனே சப்மிஷனா, ஆமா உடனே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், நம்ம சும்மாவே tension party sir, tension tension mention பண்ண முடியாத டென்ஷன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ back to back appointments, meeting, conferences தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறது, தொடர்ந்து அடுத்தடுத்த அலைச்சல், பணம் வந்து சேரலையே அப்படின்னு இந்த கோபம் வந்துட்டாலோ ஆத்திரம் வந்துட்டாலோ உச்ச சாயல்ல கத்துறது, உடனே டபார்னு வாய்ஸை ரைஸ் பண்றது. இந்த கத்திட்டோம்னாலே கொஞ்சம் கத்தி பேசிட்டாலே தொண்டையில கத்தி பட்ட மாதிரி ஆயிடுது இல்லை.
காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, அதே மாதிரி கொஞ்சம் தூக்கமின்மைங்கிறது பெரிய அளவு. ஆமா சார், ஆமா சார், தூங்க முடியல சார், தூக்கம் வரல சார், தூக்கம் நின்று போச்சு சார், திடீர்னு முழிச்சுக்கிட்டேன், திடீர்னு நினச்சிக்கிட்டேன், என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு சின்ன புலம்பல், ஒரு தவிப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை உங்க கௌரவத்துக்கு இழுக்கு வராது. அந்த ரின் சுப்ரீம் அப்படின்னு இந்த வெண்மை நிற ஆடை அணிந்தவர்கள், white and white, white collar job. ஆமாங்க ஆமாங்க, இன்னைக்கு ஒரே ஒயிட் காலர் ஜாப்னா பாருங்க, உங்க கையில தூசியே படாது, அப்படி ஸ்டைலாவே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுடுவீங்க அப்படின்னு. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், சித்தப்பா பெரியப்பா, அப்பப்பா போதும்பா அப்படின்னு மூச்சு வாங்க வேண்டியது. அப்ப ஏதோ ஒரு வேலையை போதும் இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு இந்த விருந்தோம்பல் விருந்தோம்பல் அதை போதும்னு சொன்னா கூட பாருங்களேன், அப்போ நம்ம மனசு வேவ்ஸ் வேவ்ஸ் அலை பாஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா பாருங்க, அது நல்ல அலையா இருக்கும். அந்த அலையில நீங்க முன்னேறலாம், உங்க முகம் கழுவலாம், நல்ல காரியங்கள் செய்யலாம், சுபத்துவமான நிகழ்வுகள் பண்ணலாம். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு சிறப்பா இருக்க வேண்டிய தருணம். பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்காக உண்டு. அடுத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுலையும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய மரியாதையிலையும் சரி, உங்களுக்கு நிகர் நீங்களே தான். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் எப்பவும் பாருங்க, கில்லாடிக்கு கில்லாடி, கீரை வடைக்கு கீரை வடை, ஆமை வடைக்கு ஆமை வடை. நீ எப்படி என்னை எதிர்க்கிறியோ அதை போலதான் நான் உன்னை எதிர்ப்பேன், நீ எப்படி பார்க்கிறியோ அதை போலதான் நான் உன்னை பார்ப்பேன்னு நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. இன்னைக்கு இந்த பாரபட்சம் அப்படிங்கிறது உங்களுக்காக வந்துடும். உங்க மேல யாராவது பாரபட்சமா என்ன இப்படி ஒன் சைடடாவே பேசுறீங்க, ஒன் சைடடாவே சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம். இந்த கண்ணாடி நெஞ்சில கல்லு மோதிடும்னா பார்த்துக்கங்களேன், உங்க கண்ணாடி மனசுல லேசா உங்களை கல் வீசிடுவாங்க, லேசா கிராக் விழுந்துடும்ல, அப்போ எப்படி முகம் பார்க்க முடியும்? அப்போ உங்களுடைய பிம்பம் உடையக்கூடிய தருணம். சந்திரனுக்கே பிம்பம் உடையுது, இப்போ உங்களுக்கு இந்த பிம்பம் உடையாமல் இருக்குமா? சின்னதா ஒரு டேமேஜ் அப்படிங்கிறது இருக்கும். My image total damage, my family total damage, இப்படிலாம் என்னை கஷ்டப்படுத்திட்டீங்களே, காயப்படுத்திட்டீங்களே, வேதனைப்படுத்திட்டீங்களேங்கிற வருத்தம் கடகராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். இந்த அழகான குருவி கூடு எங்க குடும்பம் அப்படின்னு ஒருவரை ஒருவர் ஆனந்தப்பட்டு பேசுவதும், இந்த பூ எத்தனை வாசம் வீசும், ஒரு சின்ன காலையில பூத்து மாலையில வாடி போறக்கூடிய பூ, அந்த பூவினுடைய வாசம், வேரினுடைய வாசம், இலை தலையினுடைய ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குமோ அதெல்லாம் இருக்க வேண்டிய அமைப்பு நிச்சயமா உண்டு. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் முன்கோபத்தை குறைத்துக்கிறது நல்லது. தன் நிலையும் சந்தேகிக்க வேண்டிய அமைப்பு நிச்சயமா சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் முன்கோபத்தை குறைச்சிட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் அத்தனை காரியங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக நடக்கும். நீங்க மனசுல எதையுமே வச்சுக்கிற ஆள் இல்லை. ஆனா பாருங்க, சில நேரத்துல பட்டுன்னு பேசிடும் போது அது படார்னு கீழே விழுந்து உடஞ்சி போயிடும். அப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கோவக்காரன், ஆத்திரக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, ஆத்திரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. கொஞ்சம் திட்டுறது அப்படின்னா மனசுக்குள்ளேயே திட்டிக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், குதிரையில கருப்பண்ணசாமி அருவாளை வச்சுட்டு ஏறி நிக்கிற மாதிரி தான் சார் இருக்கு, குதிரை வேற வேகமா போகுது அப்படின்னு. இந்த வாழ்க்கை ரொம்ப ஸ்பீடா போகணுங்கிற எதிர்பார்ப்பு மனசுல இருக்கு. ஸ்பீடா வளரணும், ஸ்பீடா ஜெயிக்கணும், ப்ரொமோஷன்லாம் ஸ்பீடா வரணும். ஆனா பார்த்தா ரொம்ப ஆம வேகத்துல வருது சார், குதிரை வேகத்துலலாம் ஓட மாட்டேங்குது, கூர்மா அவதாரத்தை விட ரொம்ப மோசமா இருக்கு. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு கன்னிராசி நேயர்களே பரிகாரத்தை தேடுவதும், பிராயச்சித்தங்களை தேடுவதும், கர்ம பலனை தேடுவதும், ஜோதிடம், பிரசன்னம், ஆருடம், அது இது, கைரேகை என்கு இதெல்லாம் கண்ணா பின்னான்னு இன்னைக்கு ஒரு ஆராய்ச்சி இருக்குன்னா பாத்தீங்கன்னா, அதை பத்தின ஒரு கலந்தாய்வு, ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறதெல்லாம் கூட யூடியூப்ல பார்க்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வெற்றி வேணுமா போட்டு பாருடா எதிர்நீச்சல். ஆமா ஆமா, ஒரே எதிர்நீச்சல் தான், பேக் நீச்சல், டைவு, தலைகீழாகத்தான் குதிக்க போகிறான் கோட்டை சாமி. நாங்களும் ரிஸ்க் எடுத்து என்னென்னவோ செய்றோம், ரிஸ்க் எடுத்து என்னென்னவோ செய்றோம், பின் தூங்கி முன்னெழ வேண்டிய பிராப்தம் எங்களுக்கே இருக்குது. எப்ப பார்த்தாலும் தூங்கத்துக்கு பார்த்தா 11 மணி, அந்த நேரம் கூட 9 9 9 9ன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னதான் பண்ணட்டும். அப்புறம் கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, செஞ்சுதானே ஆகணும். கடமை வீரர் நீங்க துலாம் ராசி நேயர்களே, கடமை வீராங்கனை. அப்ப நீங்க மெடலை சுமக்கிறதும், குடும்ப உறவுகளை சுமப்பதும், குடும்பத்தினுடைய அன்பை சுமப்பதும், பொருளாதார பாரத்தை சுமப்பதும், இந்த கேட்ட பணத்தெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் ஒரு சின்ன உதவியெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். குடுக்கல் வாங்கல் ஒரு திருப்தியுடன் இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்களே கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க, இந்த அவாலா டிரான்சாக்ஷன், திவாலா டிரான்சாக்ஷன்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மருந்து மாத்திரை மல்லிகைக்கான விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதனம் பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அழகோ அழகுனா பாத்தீங்களேன், நீங்களே சும்மாவே அழகுதான். ஸ்கார்பியோ கிங்கு வேற, ராஜ பரம்பரை. அப்புறம் நம்ம அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியுமா? நம்ம எப்பவுமே தலவுசா செலவு பண்ணியே பழகிட்டோம் சார். அது தலவுசுனா நிறைய, ஏன் நம்மளை இறுக்கி பிடிச்சி செலவு பண்ண சொன்னா எப்படின்னு மாச கடைசி கூட வரலையே, இருக்கிற வரைக்கும் போவோம், கொஞ்சம் அதிகமாக தான் செலவு பண்றோமோ, அட போவோம். இந்த 30 நாள்ல 30 லட்சத்தை அருணாச்சலம் படத்துல செலவு பண்ண மாதிரி நமக்கு எவ்வளவு லட்சம் கொடுத்தாலும் பத்தாதுதான். ஆனா பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் செலவை சுருக்கி பண்ணீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம் இதன் மீது அதிக மோகம்ங்கிறது ஜாஸ்தி இருக்கு. இந்த பாரம்பரிய கலை அப்படின்னாலே அது எப்பேற்பட்டது. பாரம்பரிய மருத்துவம், சித்த வைத்தியம், பாட்டி வைத்தியம், கை வைத்தியம். ஆமாங்க ஆமாங்க, கை வைத்தியர் கார்த்திகேயன்னு நீங்க சொல்லிடாதீங்க, நான் ஸ்ரீரங்கம் ஜோசியர் கார்த்திகேயன். அப்ப இந்த கை வைத்தியத்தை கையில எடுக்கிறதும், காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, இந்த லேசா ஒத்த தலைவலி, லைட்டா சூடா சுக்குமல்லி காஃபி குடிச்சா சரியாயிடுமா? ஆனால் நான் சொல்லுங்க, குடிச்சு பாருங்களேன், கொஞ்சம் உண்மையிலேயே ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும். சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் கிடையாது, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. அப்போ சுப்பிரமணியம்ங்கிற தெய்வத்தை பிரார்த்தனை பண்றது, அந்த முருகப்பெருமானோட பாடல்கள் கேட்கறதும், முருகப்பெருமான அருமையும் பெருமையும் இன்னைக்கு உங்க காதுலயே வந்து உழுன்னா பாருங்களேன். சார் ஆமா சார், நீங்க சொன்னாலும் சொன்னீங்க, இந்த பக்கத்து வீட்லயே அந்த பாட்டு ஓடுது சார், இந்த டீ கடையில ஆரம்பிக்கும் பொழுதே இந்த பாட்டு தான் போடுறாங்க, முருகனோட பாட்டு தான் போடுறாங்க, அடடடா வல்லலவன் முருகன் என்ற பேரழகன் இல்லையான்னு சொல்ல வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் அளவாக தான் செய்வேன், இதுக்கு மேலே என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் செஞ்சு கொடுத்தா கொடுங்க. என்ன அர்த்தம்னா பட்ஜெட்டிங், பிளானிங், காஸ்டிங், மெஷர்மெண்ட், வரவு செலவு எழுத வேண்டிய தருணங்கள். ஆமா ஆமா, எழுதுனா மட்டும் என்ன முடியுதா, எல்லாம் போகுது, நாங்கள் எங்களுக்கும் போகுது, வரவு செலவும் போகுது அப்படின்னு அது கூடவே போக வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இந்த எத்தனை பேர் எத்தனை நாள் வேலை செஞ்சா இந்த கணக்கை போட்டு பார்த்து பார்த்து இந்த வேலை செய்கிறவங்கள கணக்கை பார்த்தாலே சார் முடிய மாட்டேங்குது சார், வேலைக்கே ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாரு சார், எல்லாரும் முதலாளி ஆயிட்டாங்களாம், யாரு தான் வேலை செய்யறதுன்னு தெரியல, குனிஞ்சு நிமிர மாட்டேங்கிறாங்க சார், நல்ல கடின உழைப்பை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அதே மாதிரி இந்த ரதசாரதி, ரதசாரதி என்ன சாரதி, ரதசாரதி, அதாங்க டிரைவர் டிரைவர் அப்படின்னு நம்ம வாகனத்துக்கு வரக்கூடிய டிரைவரோ, நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க டிரைவரோ, இல்லை நம்ம டிரைவிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களோ இன்னைக்கு ஒரு ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணம். இந்த கிட்டத்துல தான் போயிட்டு வந்துடுறேன், இந்த போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னு போயிடுறேன். இந்த டிரைவருக்காக காத்திருந்து காத்திருந்து காலங்கள் நகர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களும் நீங்களே பெரிய டிரைவர் தான், எதுக்கு அடுத்தவங்களை எதிர்பார்க்கணும்? நம்ம வேலையை நம்மளே செய்வோமே, நம்ம பாரத்தை நம்மளே சுமப்போமே, நம்ம விஷயத்த நம்மளே பார்த்துப்போமே, இந்த நம்மளே நாங்களே தனியே தானே அப்படின்லாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். நம்மளை கூட்டத்துல சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க சார், எல்லாரும் தள்ளி வைக்கிறாங்க சார். ரொம்ப உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் அது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுறாதீங்க, உணர்ச்சியை கட்டி போடுறதுக்கு கத்துக்கங்க கும்பராசி நேயர்களே. உண்மையை எல்லா இடத்துலையும் பேசுறேன்னு பேசிடக்கூடாது. அதே மாதிரி கொஞ்சம் போட்டு கொடுக்குற வேலை பார்க்காம இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு எப்பவும் பாருங்க கொஞ்சம் டல்லு தான் அடிக்கும். ஆனா இன்னைக்கு உங்க சுறுசுறுப்புக்கோ விறுவிறுப்புக்கோ அதாங்க ஸ்பீடு ஸ்பீடு, அதுக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. உங்க எலக்ட்ரிக்கல் உபகரணங்கள், எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மக்கர் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சர்வீஸ் பண்ணி ஆஹா ஒரு தொடச்சி ஒரு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி வைக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது விஷயம் இருக்கும். அதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாமா, இதை கொஞ்சம் செஞ்சுக்கலாமா, இதை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாமா, இந்த கேமரால வேற லென்ஸை க்ளீன் பண்ணுங்கன்னு அப்பப்போ மெசேஜ் வருது, என்ன பண்றது, ஒரே அழுக்கா இருக்கு, டேபிள் மேலெல்லாம் வச்சிடுறேன் பார்த்துக்கங்களேன் சார். நான் சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றேன், டேபிள்லாம் போட்டு போகலாமா ஃபோனை, கொஞ்சம் நல்ல ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு அதை சுத்தம் பண்ண வேண்டிய அமைப்பு நிச்சயமா கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்கள் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது வேண்டாம். முடிஞ்சா நாம திருந்திப்போம், நம் சந்தோஷத்துக்காக நம்ம வாழ்வோம். அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்காக வாழ்ந்ததெல்லாம் போதும். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்த்தது, அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்காக நிம்மதியா இருந்தது, அட ஆத்த கண்டு ஊத்து பறிச்சோமா, அம்மி கண்டு மிளகா அரைச்சோமா. மீனராசி நேயர்களே, எடுத்த முடிவிலிருந்து பின் வாங்காதீங்க. அடுத்தவர்களுக்கு முன்னுதாரணமா வாழ்றதும், அடுத்தவர்களுக்காக நிறைய நல்லது செய்யறதும், அடுத்தவர்களுக்காக நிறைய ஓடி போய் நல்ல காரியங்கள் பண்ணக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு நம்ம சொல்றத யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்ற விதம் வேணா ஹார்டா இருக்கலாம், ஆனா சொல்ற மேட்ரு பேர்பட்ட மேட்ரு காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க சார். நல்லதுதான் சொல்றேன், குவி குவி சொல்றேன், ஓடி ஓடி சொல்றேன், சத்தம் போட்டு சொல்றேன், மைக்கு போட்டு சொல்றேன், மேடை போட்டு சொல்றேன், இந்த ஹேண்ட் மைக்கெல்லாம் வாங்கி வேற வச்சு சொல்றேன், காதுல ஏற மாட்டேங்குது. நடந்ததுக்கு அப்புறமேல் நான் என்ன பண்ண முடியும்? ஆறுதல் தான் சொல்ல முடியுங்கிற நிலை மீனராசி நேயர்களுக்காக வந்து எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனே வைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.